அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விளைவு தெரியாமல் பேசி வசமாக சிக்கிய அண்ணாமலை கொந்தளிக்கும் தமிழகம். இது குறித்து இந்த முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலை தற்போது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல பாஜக கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து இருக்காது அப்படின்னு பேசியிருக்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா இந்த தேசிய கீதத்திற்கு நிகராக தமிழ் தாய் வாழ்த்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இன்னும் பெரும்பாலான இடங்கள்ல தேசிய கீதமே இல்லாத இடங்கள்ல கூட தமிழ் தாய் வாழ்த்து தான் மக்கள் இன்னமும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தேசிய கீதம் முக்கியம் தான், ஆனா தமிழ் தாய் வாழ்த்து தான் எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு தமிழ் தாய் வாழ்த்து குறித்து பல இடங்கள்ல ஆதரவாக பேசியிருக்காரு. இப்படி தமிழ் தாய் வாழ்த்துக்கு தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும்போது பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலை கொஞ்சம் கூட இதனுடைய விளைவு தெரியாம பாஜக கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ் தாய் வாழ்த்தை நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தது தமிழ்நாட்டு மக்களால ஒரு பெரிய கொந்தளிக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இது குறித்து பல மக்கள் ட்விட்டர்லயும் வாட்ஸ்அப்லயும் என்ன பதிவாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு காரணத்துக்காகவே பாஜக கட்சியை நிச்சயமாக ஆட்சிக்கு வர விடக்கூடாது அப்படின்னும், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சிக்கு இவ்வளவு காலம் நாங்கள் ஆதரவு தான் தெரிவிச்சிட்டு இருக்கோம், ஆனால் அண்ணாமலை இப்படி பேசிய பிறகு நாங்கள் நிச்சயமாக ஒரு தமிழனா பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு பாஜக கட்சி மேல கடுமையான கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க தமிழ் மக்கள். குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலைக்கு விவரம் பத்தலை அப்படின்னா உண்மையிலேயே அவர் ஆட்டுக்குட்டி மேய்க்க தான் லாக்கி, அரசியலுக்கு லாக்கியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் இந்த மாதிரி பொது வெளியில பேசியிருக்கிறது அப்படின்றத அவர் எந்த அளவுக்கு ஒரு அறியாமையில இருக்காரு அப்படின்றத வெளிப்படையாக காட்டுது அப்படின்னும், பாஜக கட்சியை இவரை நம்பி எப்படி கொடுத்தாங்க அப்படின்னும், ஒவ்வொரு வாட்டியும் பாஜக கட்சியின் தலைவராக நிறைய பேர் மாறி இருக்காங்க. இந்த வரிசையில அண்ணாமலை இன்னும் கொஞ்ச நாள்ல மாற்றப்படுவார் அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், அண்ணாமலை பேசியிருக்கிறது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.